ராதே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். பல பேருக்கு பல கேள்விகள் இருந்துட்டே இருக்கு. பகவத்கீதையில இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எங்கிருந்து சொல்றீங்க, யார்கிட்ட இருந்து எடுத்து சொல்றீங்க, பர்ஃபெக்டான விஷயம் தானா அப்படிங்கிறது கிருஷ்ணரே இந்த இடத்துல சொல்றாரு. கர்ம பிரஹ்மோத்பவம் வித்தி பிரஹ்மாட்சர சமுத்பவம் அப்படின்னு சொல்லி மூன்றாவது அத்தியாயத்துல பதினைந்தாவது ஸ்லோகம் சொல்றார். கர்ம பிரஹ்மோத்பவம் வித்தி அப்படிங்கிறார். உத்பவம் வித்தி எங்கிருந்துன்னா பிரம்மட்டிருந்து வந்துச்சுங்கிறார். இந்த பிரம்மங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் என்னன்னா வேதம் அப்படிங்கக்கூடிய ஒரு அர்த்தம் இருக்கு, பிராமணர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு, பரபிரம்மம் அப்படிங்கக்கூடிய ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல வேதம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இது வந்து எங்கிருந்து வந்துச்சு? பிரம்மாட்சரம் சமுத்பவம், அக்ஷரம் அழியாத பரபிரம்மத்திலிருந்து சமுத்பவம் உதித்தது, வேற யார்ட்டையும் இல்ல, எங்கிட்ட இருந்துதான் அந்த வேதமே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. நமக்கு டவுட் வரலாம், ஏன் வந்து வேதத்தையே தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமா, ஏன் மேம் ஒய் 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 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பல கேள்விகள் வரலாம். ஸோ கிருஷ்ணா ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஆமாம்மா நீ வந்து ரொம்ப ஜாகிரதையா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வேதம் என்னைக்கும் தப்பே பண்ணாது, மிஸ்டேக்கே செய்யாத ஒரு விஷயம்னா அது வேதம் மட்டும்தான். வேதத்துக்கிட்ட எப்பவுமே மிஸ்டேக்கே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பௌருஷேயம் அப்படிங்கக்கூடிய ஸ்டேட்டஸ் வந்து வேதத்துக்கு கொடுக்குறோம். ஏன்னா எப்பவுமே மிஸ்டேக்கே இல்லாம இருக்கிறதுக்கு பேரு அப்பௌருஷேயம், அது வேதத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. மனுஷங்கிட்ட இருந்து ஏதாவது விஷயம் பேசினா அது பௌருஷேயம்னு சொல்லுவாங்க, அது மிஸ்டேக்ஸ் நிறைய இருக்கும். பொதுவா எந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரமக அப்படிங்கக்கூடிய மிஸ்டேக், இன்னொன்னு பிரமாதக, கரண விபாடவக, இதெல்லாம் மிஸ்டேக்ஸ், விப்ரலுப்சா, ஸோ இதெல்லாம் மிஸ்டேக்ஸ். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு. பிரமக அப்படின்னு சொல்லி சொன்னா என்னன்னா, அதாவது தவறு, அதாவது பொதுவா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்மள அறியாம நிறைய தவறுகள், மிஸ்டேக்ஸ், பேசும்போது வாய்க்குளறி பேசுறது, தப்பா பேசுறது எல்லாம் வந்துட்டு நம்ம கிட்ட தான் இருக்கும், வேதத்திட்ட இருக்காது. பேசுனா அது பர்ஃபெக்டா பேசும். ஸோ அதனால வேதம் வந்து எப்பவுமே பிரமக பர்ஃபெக்டா இருக்கும். அடுத்து பிரமாதக அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பாத்தீங்கன்னா கேர்லெஸ்னஸ், ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் பேசுற பண்ற மாதிரி கேர்லெஸ்னஸ் அப்படிங்கிறது நம்ம கிட்ட வந்து ஒரு நம்மள அறியாம வரக்கூடிய விஷயம். அது வந்து வேதத்துக்கிட்ட இல்ல, மனுஷங்கிட்ட தான் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கரண விபாடவக அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், மனுஷனை படைக்கும் போதே ஒரு சில டிஃபெக்ட்ஸ் இருக்கும். இப்ப வந்து இந்த கேட்ராக்ட் எல்லாம் வருதுல்ல கண்ணுல, அது இயற்கையா வர்றது, ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? அது மாதிரி இயற்கையாவே சில தவறுகளை வந்து அவன் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால வந்து இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, அதுலயும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மனுஷன் சொல்றதுல அது வேண்டாம். விப்ரலிப்சா அப்படிங்கிறது திட்டம் போட்டு ஏமாத்துறது அப்படிங்கக்கூடிய ஒரு செயல். அது மனிதன்ட்ட மட்டும் தான் பார்க்க முடியும். வேதத்திடம் அந்த விஷயமே கிடையாது. ஏமாத்துற வேலை அப்படிங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து நம்ம யார் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இருக்கு. யார் பேச்சை கேட்கலாம் கேட்கக்கூடாது, அதற்கு மீறி நிறைய விஷயம் கிருஷ்ணா சொல்றார். கூர்மோகானிவ சர்வசகான்னு சொல்றாரு, மன்மனா பகவத் பக்தோன்னு சொல்றாரு. ஏமா இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கிறார் கிருஷ்ணா கேட்கிறார். எதற்காக உனக்கு டிப்ரெஷன், எதற்காக மன அழுத்தம்? பகவான் கேட்கிறார். நீ வாழக்கூடிய காலம் ஒரு சிறிது காலத்துலதான் நீ வந்து இருக்க போற. உன்னோட உன்னோட வாழ்க்கை வந்து ஒரு சிறிது பீரியட் தான். கொஞ்ச நாள் பிறந்து கொஞ்ச நாள்ல வளர்ந்து அப்புறம் ஒரு நாள் வந்து உன்னோட எண்டு வந்து இருக்கு. அதற்கு இடையில நீ வாழக்கூடிய நாட்களை நீ எப்படி இருக்கணும், எந்த மாதிரி பேசணும், எந்த மாதிரி நடந்துக்கணும், எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. நான் பல தடவை சொல்லியிருப்பேன், நீ ஒரு மனிதன்கிட்ட பேசும்போது அன்னைக்குதான் நீ அவங்க கிட்ட பார்த்து கடைசியா பேசுறேன்னு சொல்லி சொன்னா உங்களோட வார்த்தை எப்படி இருக்கும், எப்படி பேசுவீங்க? இன்னைக்குதான் லாஸ்ட், அவங்க கிட்ட அதுக்கு மேல நீங்க பேச போறது கிடையாது அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட அன்பா பேசுவீங்க. அப்படி பேசிட்டு போ. கிருஷ்ணா அப்படிதான் சொல்றாரு, எல்லார்கிட்டயும் அன்பா நடந்துக்கோ. நீ பேசக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. புலனடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து பகவத்கீதையில மட்டும்தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேருக்கு டவுட் வருது, யாராவது கேட்டாங்கன்னா சொல்லுங்க, இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க நிறைய பேருக்கு. ஏன் வந்து கீதையை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்து, சின்ன குழந்தையா இருக்கும் போதுல இருந்தே இந்த விஷயத்தை நீங்க மற்றவர்களுக்கு தெரிவிச்சீங்கன்னா மட்டும்தான் இது வந்து கொண்டு போக முடியும். குழந்தைங்க முதல்ல கத்துக்கணும். சின்ன குழந்தைங்க எங்க பாத்தீங்கன்னாலும் இந்த குழந்தைங்களுக்கு நீங்க வந்து இந்த விஷயங்களை சொல்லி தரணும், எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கணும். எத்தனையோ கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, எத்தனையோ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்லலாம் இந்த மாதிரியான கல்வி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ நீங்க அதெல்லாம் செய்யணும். பகவானுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாம் வல்ல வாசுதேவ கிருஷ்ணர் திருவடிகள் சரணம். நன்றி. ராதே கிருஷ்ணா.